நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு அரசு வழங்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள்லாம் வழங்க போகிறாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு. அது என்னென்ன பொருட்கள், இதில் ரொக்கத்தொகை இருக்கா, எவ்வளவு அப்படின்ற தகவல் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் பார்த்திங்கன்னா வேட்டி சேலை வந்துட்டு ஆல்ரெடி பல பகுதிகளில் வந்துட்டு விநியோகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நவம்பர் பதினான்குலேருந்தே பார்த்தீங்கன்னா வேட்டி சேலையை வந்துட்டு விநியோகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மூணு இல்லை நாலு டிசைன் கலர் வெரைட்டியில் தான் வந்துட்டு இந்த புடவைகள் எல்லாமே இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வகையான புடவைகள் வந்துட்டு கலர்ஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு விநியோகம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வேட்டிகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு விதமான வேட்டிகள் வந்துட்டு வச்சுருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வேட்டி சேலைகள் எல்லாமே வந்துட்டு முன்னதாகவே விநியோகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமே பாதி பேருக்கு வந்துட்டு இந்த வேட்டி சேலையெல்லாம் கொடுக்கறது. முதல்ல பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேட்டி சேலைகள்லாம் முதல்ல கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, இது உறுதியாயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இதுவும் உறுதியாயிடுச்சு தரது. அதுக்கு அடுத்தது வெல்லம் தரலாமா அப்படின்றது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டிபேட்டில் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி வெல்லம் கொடுத்தாங்க. பட் வந்துட்டு கிளைமேட்னால பார்த்திங்கன்னா உருகி போயிடுச்சு வெல்லம். ஸோ அது ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்துட்டு அரசாங்கத்துக்கார் ஒரு பெரிய தலைவலியாக இருந்தனால வெல்லம் மட்டும் தரலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு டிபேட் இருக்குது. அடுத்ததாக ரொக்கத்தொகை. இந்த தடவை எவ்வளவு பணம் தருவாங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பணம் எதுவுமே தரல. வெறும் வேட்டி சேலை, பச்சரிசி, சர்க்கரை, அதுக்கப்புறம் முழு கரும்பு, இது மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த ட்ரிப்பு அந்த மாதிரி விட முடியாது. கண்டிப்பாக ரொக்கத்தொகை ஏதாவது கொடுத்து தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் இயரில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னா எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருந்தப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரிப்பு வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா இது எதிர்கட்சிக்கு ஒரு சாதகமாக போயிடும். எலெக்ஷன் பிரச்சார டைமில் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறிடும். அப்படின்றனால கண்டிப்பாக அவங்க கொடுத்ததோட கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்தாகணும். ஸோ மூவாயிரரூபா கொடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அப்போவே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. இப்போ போய் மூவாயிரரூபா கொடுத்தாங்கனாலும் வேலைக்கு ஆகாது. ஸோ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமான ஒரு டாக் வந்துட்டு பெரிய பெரிய பிரபலமான மீடியாஸ்லேயே வந்துட்டு இப்போ நியூஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. கட்சியோட தலைமையிலையும் பல அன்அஃபிஷியலான தகவல்களும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் ரொக்கை தொகை கொடுக்கணும் அப்படின்றத தான் வந்துட்டு அரசு முடிவு பண்ணியிருக்கிறதா வந்துட்டு தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள், ஜஸ்ட் ஒரு டூ வீக்ஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த அஃபிஷியல் நியூஸ் வந்ததுக்கப்புறமாவும் மறக்காமல் நம்ம சேனலை நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க.